அப்போது காவேரி விஜய் வீட்டில் தான் இனி ஸ்டே பண்ணுவாங்க போல இருக்குது. கையில் துணி பையோடு வந்து வந்திருக்காங்க, பேக் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க காவேரி. அதுக்கப்புறமா வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், சரிங்களா? இப்போ இனிமேல் விஜய் வீட்டிலே வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி தான் கொண்டு வருவாங்க. இப்போ தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து காவேரி இங்கேருந்து தானே, அதாவது விஜய் வீட்டில் தான் ஷூட் போயிட்டுருக்கு அப்படி. இந்த ஷெட்யூல் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தெரிஞ்சு ஃபுல் அண்ட் ஃபுல் விஜய் வீட்டில் தான் ஷூட் பண்ணுறாங்க. அப்போ விஜய் காவேரி ரெண்டு பேருமே இங்கே தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு அப்டேட் வந்திருக்கு இல்லையா? அதுவே வந்து பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கணும் தான். நிச்சயமாக வந்து காவேரி இப்போ வராங்க அப்படிங்கிறது நாளைக்கு வருவாங்களா அப்படின்றது தெரில. திங்கக்கிழமை ப்ரொமோ கூட வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. மண்டே ப்ரொமோ நாளைக்கு ஒரு நாள் வந்து எபிசோடு இருக்குது. இப்போ டைரக்டர் போட்ட போஸ்ட்டு, நம்ம எடிட்டர் போட்ட போஸ்ட்லாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அது நாளைக்கு வந்து நமக்கு நாளைக்கு அதுக்கான பதில் தெரியறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குங்க. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் காவேரி வீட்டுக்கு போகிறது, விஜய் வந்து காவேரியை கூட்டு வர்றது, இதெல்லாம் வந்து சண்டே ப்ரோமோவாக வச்சுப்பாங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். சண்டே நமக்கு வந்து முக்கியமாக ஒரு விஷயம் நோட் பண்ணணுங்க. இதை பற்றி நான் பேசணும்னு நினச்சேன், டைம் இருக்கும்போது பேசலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இதை அதுக்கு அது அப்புறமா தான் பேசி ஆகணும். அந்த வீடியோ அதுக்கு வந்து தனியாக ஒரு வீடியோ போட்டே ஆகணும். அதனால வந்து அதை பற்றி நான் தனியாக பேசுகிறேன். இப்போ வந்து கையில் பேக்கோட காவேரி வந்திருக்காங்க. பிடிஎஸ் வீடியோ பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து தோணுது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அங்கே குட்டியாக வந்து விஜய்க்கும் சரி காவேரிக்கும் சரி ஃபேன் வந்து தீபாவளி கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வச்சுருக்காங்க ஒரு பொம்மை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது விகா ஃபேன்ஸ் கொடுத்த கிஃப்ட்டுங்க. சூப்பரில் செம்மையாக இருக்குது. இதை பார்த்தோன்னே எனக்கு வந்து இது நான் நேற்றுக்கே பார்த்துட்டேன். இது எனக்கு போடுறதுக்கு டைம் தான் கிடைக்கல. இது விகா ஃபேன்ஸ் வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேயே போயிட்டு வந்து அவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இப்போ விஜய் காவேரி அவ விகடன் அவார்டை வந்து டைரக்டர்கிட்ட கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க இல்லையா? அந்த டைம் கூட அந்த வீடியோ கூட நம்ம போட்டிருப்போம். அதில் ஃபோட்டோ எடுக்கும்போது காவேரி இந்த ஃபோட்டோ வந்து கையில் வச்சுருப்பாங்க. அதுதான் இந்த ஃபோட்டோ, காவேரி ஃபோட்டோவும் அவரோட விஜயோட ஃபோட்டோவும் காவேரி கையில் வச்சுருப்பாங்க. அது வந்து விகா ஃபேன்ஸ் கொடுத்தது. சூப்பராக வந்து பயங்கரமாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த இதை வந்து அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க நம்மளோட. அதுவுமே வந்து நல்லாயிருக்கு. இதை பற்றி அதை நான் நேற்று இருந்து நம்ம பேசணும் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி டைமே இல்லை, இந்த வீடியோட சேர்த்து பேசிடலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவோட சேர்த்து பேசுகிறேன். புதுசாக இப்போ பிடிஎஸ் வரமே சரி அதோட கனெக்ட் பண்ணி விட்டேன். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரி பேக்கோடு வந்திருக்காங்க. பேக்கை தூக்கிட்டு வந்திருக்காங்க. அப்போ விஜய் வீட்டில் தான் இனிமேல் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, அதை ஸ்டே பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிய வருது. சூப்பருங்க. எது எப்படியோ விஜய் வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறமா வந்து இப்போ கௌதம்லாம் நமக்கு வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார் இல்லையா? அதனால் வந்து கௌதம் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. காவேரி வளைகாப்பு ஃபங்க்ஷன் எல்லாமே முடிச்சுட்டு தான் மற்ற மற்ற விஷயங்கள்லாம் கொண்டு வருவாங்க. எப்படி காவேரி வளைகாப்பு ஃபங்க்ஷனே நமக்கு தெரிஞ்சு இந்த மந்த்து ஃபுல்லாக போகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஏன்னா நிறைய பிளான் பண்ணுறாங்க இல்லையா? பிளானிங் போகுது, அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் அப்படின்னு பிளானிங் போகும்போது பாட்டிக்காக நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு பேசுகிறது எல்லாமே வந்து போகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. எது எப்படியோ விஜய் வீட்டுக்கு காவேரி வந்தாச்சு. நம்ம வந்து பெருசாக ஏதோ எதிர்பார்த்தோம், வந்துட்டாங்க. அதுவே பெரிய பெரிய சர்ப்ரைஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும். தாத்தா வந்து விஜய் தாத்தா வந்து பயங்கர ஹாப்பியாக சந்தோஷமாக அவர் இருக்கிறாரு. அதை பார்க்கும்போது எனக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு சூப்பரான விஷயங்கள்லாம் வந்து மகாநதியில் நமக்காக கொடுத்துட்ருக்காங்க. அதை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்காக அடுத்தடுத்த வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சூப்பர் வீடியோ இருக்குது, அதை கண்டிப்பாக போடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நான் இந்த வீடியோவிலேருந்து விடைபெறேன். சரிங்களா?